தினத்தை குறித்து தான் கவலைப்படுகிறோம். எனவே கர்த்தர் சொல்லும் பொழுது அடைக்கலான் குருவியை கூட தேவன் மறப்பதில்லை. பிரைஸ். அடைக்கலான் குருவி கூட சித்தம் உண்டு பிரதர். அடைக்கலான் குருவி கூட சித்தத்தோடு நடத்தி கொண்டிருக்கிறார் சிஸ்டர். அடைக்கலான் குருவியை பார்க்கிலும், அந்த அடைக்கலான் குருவினா சிட்டுக்குருவி, அது கூட ஒரு எதிர்காலத்தை தேவன் வைத்திருக்கும் பொழுது நிச்சயமாய் உன்னையும் என்னையும் நல்ல எதிர்காலத்துக்குள்ளாக தான் தேவன் நடத்த முடியும். நாம் அவருடைய கரத்துக்குள் அடங்கியிருந்தால் போதும். நாம் அவருடைய கரத்துக்குள்ளாக அவர் நாம் நான் தேவன் என்னை நடத்த வேண்டும் என்று விட்டு கொடுத்தா போதும், நிச்சயமாய் நடத்த அவர் போதுமானவர் இருக்கிறார். அதை சொல்லும் பொழுதுதான் அநேக அடைக்கலான் குருவியை பார்க்கிலும் நீங்கள் விசேஷமானவர்கள். பிரைஸ் லார்ட். ஆமென் சொல்லுவோமா? ஆமென். அப்ப அநேக அடைக்கலான் குருவி, ஆமா, ஒன்னு ரெண்டு பேசிக்கிட்டு இருந்தவர் இப்ப சொல்றாரு, நிறைய பறவைகளை பார்க்கிலும், ஆமா, அநேக அடைக்கலான் குருவியை பார்க்கிலும் நீங்கள் விசேஷமானவர்கள். எனவே இந்த காலை வேளையில கிறிஸ்துவுக்கு மிகவும் பிரியமானவர்களே, உங்கள் விசுவாசத்தை தேவன் இந்த காலை வேளையில தட்டி எழுப்புவாராக. பரிசுத்த ஆவியானவர் உங்கள் விசுவாசத்தை வர்த்திக்க பண்ணுவாராக. பரிசுத்த ஆவியானவர் நாளைய தினத்தை குறித்தான பயத்தை நீக்கி போடுவாராக. எதிர்காலத்தை குறித்த அச்சங்களை நீக்கி போடுவாராக. பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளை உங்களோடு செயல்படுவாராக. அதை சொல்லும் பொழுது அப்ப தேவனின் கவனிப்பு, அது மாத்திரமல்ல, தேவனுடைய எண்ணங்கள், காரியங்கள் அந்த சிறு குருவி.